Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhuvanan, sharing this video with you. This video is video number 3, the third video of our tiny stories in 4 sentences, in 3 past tenses. மூன்று வகை இறந்த கால நான்கு வாக்கியத்தில் எழுதப்பட்டுள்ள குட்டி கதைகள் என்ற தலைப்பில் மூன்றாவது வீடியோவை பார்க்க போகிறோம். The heading once again, tiny stories in 4 sentences in 3 past tenses. மூன்று வகை இறந்த காலங்களில் நான்கு வாக்கிய குட்டி கதைகள். Video number 3. Story 1. A good escape. A good escape. ஒரு நல்ல தப்பிப்பு. Two boys were walking through a forest. Two boys, இரண்டு சிறுவர்கள், were walking, நடந்து கொண்டிருந்தனர், through a forest, ஒரு காட்டின் வழியாக. சடன்லி, திடீரென, a bear, ஒரு கரடி, கேம், வந்தது, அவுட் ஆஃப் எ புஷ், ஒரு புதரிலிருந்து வெளியே வந்தது. சடன்லி, திடீரென, எ பேர், ஒரு கரடி, கேம், வந்தது, அவுட் ஆஃப் எ புஷ், புஷ்னா புதர், ஒரு புதரிலிருந்து வெளியே வந்தது. It chased the boys. அது இட்னா த பேர், சேஸ்டுனா துரத்தியது, த பாய்ஸ், அந்த சிறுவர்களை கொல்லுவதற்காக துரத்தியது, தாக்குவதற்காக. பை the time, அந்த நேரத்தில், பைனா அந்த நேரத்தில் அப்படின்னா சற்று முன்பாகவே. எந்த நேரத்திற்கு சற்று முன்பாகவே? The bear neared the boys. அந்த சிறுவர்களை கரடி பின்னால் துரத்தி சென்றது. அது அவர்களை எட்டி பிடிக்கும் முன்பே என்று அர்த்தம். பை the டைம்னா, பைனா just before the time. The bear neared the boys. சிறுவர்களுக்கு அருகே அது அடையும் முன்பே, They had climbed up, அவர்கள் ஏறி விட்டனர். தே அவர்கள் என்றால் த பாய்ஸ் ஹேட் கிளைம்புடு ஏறி விட்டனர். கிளைம்புடு அப் மரத்தின் உச்சியில் மேலே. A big tree, up a big tree, ஒரு பெரிய மரத்தின் மேலே ஏறிவிட்டனர். ஓகே, அது good escape. Story number 2 பாருங்க. Delay is death. Delay தாமதம். தாமதம் என்பது என்ன, அதன் பொருள் என்ன? Is death. டெத்துனா மரணம், உயிரிழப்பு, தாமதத்தால் மரணம். An ambulance was going to a hospital with an injured man. An ambulance ஒரு விபத்து ஊர்தி, விபத்தில் காயமடைந்தவர்களை அவசர ஊர்திம்பாங்க. ஆம்புலன்ஸ்னால் அது ஒரு வாகனம், அவசர ஊர்தி. An ambulance was going சென்று கொண்டிருந்தது, டு எ ஹாஸ்பிட்டல் ஒரு மருத்துவமனைக்கு. யாரை கொண்டு சென்றது, யாரை எடுத்து சென்றது? வித் an injured man. இன்ஜூர்டுனா காயமடைந்த ஒரு மனிதனை, ஒரு நபரை கொண்டு சென்றது. ஆன் the வே போகும் வழியில், it was delayed. இட்னா அந்த ஆம்புலன்ஸ், வாஸ் டிலேய்டு தாமதிக்கப்பட்டது, தாமதம் செய்யப்பட்டது. It was delayed, டிலேய்டுனா நிறுத்தப்பட்டது. இன் எ டிராஃபிக் ஜாம், ஒரு போக்குவரத்து ஜாம்னா டிராஃபிக்னா போக்குவரத்து, ஜாம்னா என்ன? நெரிசல், போக்குவரத்து ஸ்தம்பிப்புன்னு. போக்குவரத்துக்கு கார் பஸ் எல்லாம் ஒரு இடத்துல நின்றுடுச்சு அப்படியே ஏதோ ஒரு சூழ்நிலையினால். முக்கியமாக ரோட்டில் டிராஃபிக் ஜாம் ஏற்படுதுன்னா அது பெரிய ஒரு விபத்து, ஆக்சிடெண்ட்டாக தான் இருக்கும். சரி, on the way it was delayed in a traffic jam for 20 minutes. For 20 minutes, 20 நிமிடங்களாக அந்த ஆம்புலன்ஸு தாமதம் ஆனது. அது ஆஸ்பத்திரிக்கு செல்வதில் டிலே ஆச்சு.
By the time it reached the hospital, அது அந்த ஆஸ்பத்திரியை அடைவதற்கு சற்று முன்பாகவே, அதான் just before the time. By the time it reached, ரீச்சுடுங்கிறது simple past, அடைந்த வேளையில் the injured man had died. Had died வந்து பெர்ஃபெக்ட் பாஸ்ட், அதான் ஹேடு போட்டு டைடு வந்திருக்கு. அந்த காயமடைந்த நபர் இறந்து விட்டார். இறந்தார்னா டைடு, இறந்து விட்டார்னா கண்டிப்பாக அங்கே ஹேடு நாம் போடணும். அதுவும் தவிர அந்த பை the டைம்ங்கிற ஒரு வாக்கிய அந்த ஒரு சொற்றொடரோட பை the டைமோட என்ன ஒரு சின்ன வாக்கியம் வருது, it reached the hospital. அந்த ஆம்புலன்ஸு ஆஸ்பத்திரியை அடைந்த சற்று முன்பே இன்னொரு சம்பவம் நடந்துருச்சு. என்னது? அந்த காயமடைந்தவர் உயிரிழந்து விட்டார். ஓகே, ஸ்டோரி நம்பர் 3 பாருங்க. Slow and steady wins the race. தொடர் முயற்சியால் வெற்றி ஏற்படும். ஸ்லோ அண்ட் ஸ்டெடி, எந்த ஒரு செயலையும் ஒரே சீராக, ஸ்லோனா இந்த இடத்துல மெதுவாகங்கிற அர்த்தம் ஒரு அர்த்தம் இருக்குது, ஆனால் தொடர்ச்சியாக சீராக, ஸ்டெடினா தொடர்ச்சியாக சீராக நாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி செய்தால் போட்டியில் நாம் வெல்லலாம். இந்த இடத்துல போட்டினா என்னன்னா நாம் செய்யும் செயல். இது ஏற்கனவே எல்லோருக்கும் தெரிந்த கதை. அதாவது முயலும் ஆமையும் ஓட்டப்பந்தயத்தில் பங்கெடுத்து இறுதியில் ஆமை அந்த போட்டியில் வெற்றி பெற்ற கதை. அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். வாருங்கள். இந்த slow and steady wins the race என்பது ஒரு ப்ராவர்ப், ஒரு பழமொழி. நாம் தொடர்ச்சியாக நிதானமாக செய்யும் வேலை நமக்கு இறுதியில் வெற்றியை தரும். A fast running hare, வேகமாக ஓடும் முயல் ஒன்று, and a slow moving tortoise, மெதுவாக அசைந்து செல்லும் ஒரு ஆமை, வேர் ரன்னிங் எ ரேஸ், இந்த இரண்டு விலங்குகளும் ஒரு ஓட்டப்பந்தயத்தை ஓடின. வேர் ரன்னிங், இது கண்டினியூவஸ் பாஸ்ட், தொடர் இறந்த கால வினை. வெர்ங்கிற ஹெல்பிங் வெர்பு போட்டு ரன்னிங். அடுத்தது Simple past verb. ரெண்டாவது வாக்கியத்தில் த ஹேர் ஸ்டாப்டு நின்றது, அண்ட் லே, லேனா கீழே படுத்தது, under a tree for a rest. For a ரெஸ்ட்னா ஒரு ஓய்வுக்காக, அண்டர் எ ட்ரீ ஒரு மரத்தின் அடியில் நின்றது மற்றும் நின்று படுத்தது. ரெண்டு வெர்பும் past tense, stopped and lay. சரி, சிம்பிள் பாஸ்ட். அதனால தான் ஸ்டாப்டுக்கு முன்பாக எந்த ஹெல்பிங் வெர்பும் இல்லை, லேவுக்கு முன்பாக எந்த ஹெல்பிங் வெர்பும் இல்லை. இது சிம்பிள் பாஸ்ட் வெர்ப்ஸு. ரெண்டு சிம்பிள் பாஸ்ட் வெர்பு ஒரே வாக்கியத்தில் இருக்கு. மூணாவது வாக்கியம் பாருங்கள். The tortoise was moving slowly all the time. இந்த வாக்கியத்தில் continuous past verb was moving, அதாவது நடந்து கொண்டே இருந்தது. முன்னேறி, வாஸ் மூவிங்னா முன்னேறி சென்று கொண்டே இருந்தது. த டார்டாயிஸ் வாஸ் மூவிங். இந்த வெர்பில் மூவிங் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி வாஸுங்கிற helping verb. Was moving slowly all the time. All the டைம்னா எல்லா நேரமும். அப்படி என்றால் போட்டி ஆரம்பித்ததிலிருந்து எங்கேயும் நிற்காமல், படுக்காமல், ஓய்வெடுக்காமல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருந்தது. மூவிங்னா அசைந்து சென்று கொண்டு. கடைசி வாக்கியம், by the time the hare woke up, அந்த முயல் கண் விழித்த போது. பை the டைம்னா கண் விழி, அதாவது கண் விழித்த அந்த சமயத்தில் சற்று முன்பாகவே. By the time the hare woke up, கண் விழித்த போது, அந்த கண் விழித்தல் செயலுக்கு கொஞ்சம் முன்னாடியே, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே என்ன சம்பவம் நிகழ்ந்து விட்டது? The tortoise had reached the finish line first. ஆமை அந்த எல்லை கோடு, ஃபினிஷ் லைன்னா, ஃபினிஷ்னா முடியிற எல்லை கோடு, line first and had won the race. Had won வெற்றி பெற்று விட்டது. இறுதி கோட்டை டார்டாயிஸ் ஹேட் ரீச்டு அடைந்து and had won the race. ரெண்டு பர்ஃபெக்ட் பாஸ்டில், ரெண்டு பெர்ஃபெக்ட் பாஸ்ட் வெர்பு கொடுத்துருக்கேன் பாருங்க. ஹேடு ரீச்டு அடைந்து விட்டது, அதன் காரணமாக and had won the race அந்த போட்டியை வென்று விட்டது. Okay my dear English learners, That brings us to the end of the video. That brings us to the end of the video. Thanks for watching the video. Wish you good luck with your English practice. Goodbye and take care.